எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். சமீபத்தில் ஒரு காணொளியை சமூக வலைதளங்களில் கண்டு அகம் மகிழ்ந்தேன் நானும். ஆமா, கோவையில் ஆஹ், பெண்களுக்கான ஒரு பாதுகாப்பை வேண்டியும் இந்த பெண்கள் ஆஹ், கலப்பு திருமணம் ஏன் நடக்குது அப்படிங்கிற ஒரு விடயத்திலும் ஒரு விவாதம் கலந்த ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கு. அதை முன்னெடுத்தவர்களின் மீது பல விமர்சனங்கள் இருப்பதால் இருந்ததால் இருந்து கொண்டு இருப்பதால் அதை நிராகரித்துவிட்டு அந்த கூட்டத்திலும் அந்த ஒரு ஆர்ப்பாட்டத்திலும் அழகான கருத்துக்களை ஒரு இளைஞன் முன் வைத்ததை கண்டு அகம் மகிழ்ந்தேன் நானும். அப்படிப்பட்ட அந்த இளைஞன் என்ன பேசியிருக்காரு, என்ன என்னென்ன விடயங்களை மக்களிடம் க ஒரு கருத்துக்களா பகிர்ந்திருக்கார் அப்படிங்கிறத ஆஹ், உங்கள் பார்வைக்கு காணொளியாக இந்த ஆஹ், காணொளியோடு இணைத்துள்ளோம்.
இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து நல்லவங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் சார்ந்த கொங்கு வேளாள கவுண்டர்கள் சங்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சுகுமார் அவர்கள் என்னை இங்கு அனுப்பினார். அப்பொழுது என்னை இப்படி இங்கு செல்ல சொல்லும் பொழுது அவர் என்ன சொன்னார் என்றால், இந்த தமிழ்நாட்டிலே ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்து அந்த பெண் குழந்தை திருமண வயதிலே இருக்கக்கூடிய அனைத்து பெற்றோர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இந்த கோரிக்கையினை கோவையிலே நாம் முன்வைக்கிறோம். இங்கு நாம் எழுப்புகின்ற இந்த கோரிக்கை முழக்கமானது கோவையில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே ஒலிக்க வேண்டும். இந்த மாநிலத்தினுடைய அரசாங்கத்திற்கு இந்த குரலானது கேட்க வேண்டும். அவர்கள் கேட்டு இந்த திருமணத்தின் போது பெற்றோர்களுடைய கையெழுத்தினை கட்டாயமாக்க வேண்டும், கட்டாயமாக்கி அரசாணை வெளியிட வேண்டும் என்று சொல்லி என்னை இங்கு அனுப்பினார். முதலில் ஏன் திருமணத்தின் போது பெற்றோர்களுடைய கையெழுத்தினை கட்டாயமாக்க வேண்டும் என்று கேட்டால், அதற்கு பின்னால் தான் இருக்கிறது நாடக காதல் என்று ஒன்று. இந்த நாடக காதலை ஒழிக்க வேண்டும் என்று சொல்றாங்க. முதல்ல நாடக காதல்னா என்ன? ஜீன்ஸ் பேண்டை போட்டுக்கிட்டு, டி ஷர்ட் போட்டுக்கிட்டு, கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு, ஆர் ஒன் ஃபைவ்லையும் பல்சர்லையும் வந்து பெண்ணை கவர்ந்துட்டான், காதலிச்சுட்டாங்கிறது அல்ல. உண்மையான நாடக காதல் எது தெரியுமா? சில ஆண்டுகளுக்கு முன்னால் இதே மேட்டுப்பாளையத்துல, இங்க இருக்க மேட்டுப்பாளையத்துல ஒரு சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தன் மேடை போட்டு இதே மாதிரி பொது இடத்துல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் கூடி இருக்கக்கூடிய இந்த ஒரு பொதுக்கூட்டத்துல சொல்றான். என்னன்னு சொல்றான்னா, கவுண்டனை வெட்டுவோம், கவுண்டச்சியை கட்டுவோம்னு சொல்றான். அந் அவன் சார்ந்த அந்த சமுதாய இளைஞர்களுடைய வீட்டுல ஒரு கவுண்டர் பெண்ணு வந்து குடும்பம் நடத்தணுமா, ஒரு மறவர் பெண், ஒரு தேவர் பெண் வந்து குடும்பம் நடத்தணுமா, ஒரு செட்டியார் பெண் வந்து குடும்பம் நடத்தணும்னு சொல்றான். அப்ப அந்த அந்த பேச்சை எதிர்த்து இந்த கொங்கு நாட்டை சேர்ந்த அண்ணன் சூரியமூர்த்தி அவர்கள் ஒரு கண்டனத்தை கொடுக்கிறாரு, ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. ஒரு எதிர்ப்பை தெரிவித்து அவர் ஒரு மேடையில பேசுறாரு. அந்த வீடியோவை மட்டும் வெட்டி எடுத்து தனியா பரப்பி அவர் ஒரு சாதிய வெறியாளர், அவர் சார்ந்த சமுதாயத்தின் இளைஞர்களுக்கு இடையிலே அவர் சாதிய வெறியை தூண்டுறாருன்னு சொல்றான். அப்ப இந்த அரசாங்கம் என்ன செய்யுது? பிரச்சனையை மூட்டி விட்டவன் எவன் பிரச்சனையை துவங்கினானோ, எவன் மேடை போட்டு கலவரத்தை ஆரம்பிக்க சொல்லி அவன் சொல்றான். அந்த மேடையில என்ன சொல்றான்? என்ன நம் சமுதாய பெண்களுடைய நம் சமுதாயத்தினுடைய வீட்டுல என்ன கூக்குரல் கேக்குதோ அதே மாதிரி அவலங்களும் எல்லாம் கவுண்டர் வீட்டுல நடக்கணும்னு சொல்லி கலவரத்தை தூண்டுறான். கவுண்டர் சமுதாயத்துக்கு இந்த சமுதாயத்துக்கு எதிரான கலவரத்தை அவன் சமுதாய இளைஞர்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வரணும்னு மூட்டி வர்றான். அதை எதிர்த்து அண்ணன் சூரியமூர்த்தி மூர்த்தி அவர்கள் ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறாரு. ஆனா அதை வெட்டி எடுத்து போட்டு அவர் சாதிய வெறியன் அப்படின்னு சொல்லிட்டு பரப்புறான். அப்ப இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது? அவர் மேல நடவடிக்கை எடுக்குது. யாரு மேல? சூரியமூர்த்தி மேல. அப்ப தவறு செய்தவன் அந்த அரசாங்கம் தண்டிக்கல. யார் தவற தட்டி கேட்டாங்களோ அவனை தண்டிக்குது. ஒட்டுமொத்தமா இந்த கொங்கு மண்டலத்துல இருக்கக்கூடிய கவுண்டர்களின் மீது அடக்குமுறையானது ஏவப்படுகிறது. இதே போன்ற போக்கானது இந்த கொங்கு மண்டலத்திலே தொடர்ந்து நடக்குமானால், தொடர்ந்து இந்த காவல்துறையும் இந்த நீதிமன்றமும் எங்களுக்கான நீதியை மறுக்குமே ஆனால் எங்களுடைய முன்னோர்களுடைய பாதையிலே நாங்கள் செல்ல வேண்டியது இருக்கும். மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டர்களுடைய பாதையிலே நாங்கள் செல்ல வேண்டியது இருக்கும் நாங்கள் சொல்லிக்க விரும்புறேன். அதே போல இந்த பெண்களின் திருமண வயதை வந்து ஏத்தணும்னு சொல்லிருக்காங்க, பதினெட்டுல இருந்து அதிகரிக்கணும்னு. ஏன் பெண்களுடைய வயதை வந்து திருமண வயதை அதிகரிக்கணும்? ஒரு பெண் குழந்தை ஒன்றாம் வகுப்பு பள்ளிக்கூடத்துல சேரும் போது அந்த பெண் குழந்தையோட வயது என்ன? அஞ்சு முதல் ஆறு. அஞ்சு முதல் ஆறுல தானே ஒன்றாம் வகுப்பு சேர்த்துக்கிறாங்க. அப்ப பன்னிரெண்டு வருஷம் கழிச்சு அந்த பொண்ணு அந்த குழந்தை பன்ன பன்னெண்டாம் வகுப்பு முடிக்கும் போது அதோட வயசு என்ன? பதினேழுல இருந்து பதினெட்டா தான் இருக்கும். அப்ப பள்ளிக்கூடம் முடிச்ச பொண்ணு ஒரு பையனை திருமணம் செஞ்சுக்குது. நாளைக்கு அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருது, விவாகரத்தாயிருது. எத்தனையோ விவாகரத்துகள் இது போன்ற இது போன்ற திருமணங்களால் எத்தனையோ விவாகரத்துகள் நடந்து கொண்டே இருக்கிறது. நாள்தோறும் நாள்தோறும் நீதிமன்றத்துல போய் பாத்தீங்கன்னா எல்லாம் விவாகரத்து விவாகரத்து விவாகரத்துன்னு வந்து நின்றுட்டே இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? சரியான தேர்வு இல்லை என்பதுதான். தெரியாம போய் சிக்கிக்கிறது தான். ஏன்னா ஒரு நிர்பந்தத்தின் பெயர்ல அவனும் அந்த சமுதாயத்தினுடைய இளைஞனும் இந்த நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்த பெண்களை, நம்முடைய சமுதாயத்தை சார்ந்த பெண்கள் இல்ல, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அனைத்து சமுதாயத்தை சார்ந்த பெண்களும் எல்லாத்தையுமே வந்து நட பண்றாங்க. ஒரு கல்லூரிக்கு ஒரு பள்ளிக்கு சாதாரண இலவச பேருந்துல வந்து இறங்குற பொண்ணு மேல காதல் வர மாட்டேங்குது. சாதாரணமா அழுக்கு சட்டை போட்ட தந்தை ஒரு எக்ஸல் வண்டியில கூட்டு வந்து இறக்கி விடுறாரு, அந்த பொண்ணு மேல காதல் வரல. கார்ல வர கவுண்டர் பொண்ணு மேலதான் காதல் வருதா? அதுக்கு பேர் தானே நாடக காதல். அதை ஒழிக்கணும்னு சொல்லி தான் நாங்க வந்துட்டு சொல்றோம்.
அப்ப இந்த திருமண வயதை வந்து முன்னேற்றணும். ஏன்னா ஒரு காலத்துல நாமெல்லாம் வந்துட்டு நம்முடைய சமுதாயம் வந்துட்டு ரொம்ப பின்தங்கி இருந்தது. தமிழ் சமுதாயம் இங்க படிப்பறிவு இல்லை, எல்லாம் விவசாயம் சார்ந்த தொழில்களை செய்து கொண்டிருந்ததால் அந்த ஒரு பதிமூணு பதினாலு குழந்தை திருமணம் நடந்துச்சு. அந்த குழந்தை திருமணத்தை தடுக்கணுங்கிறதுக்காக தான் வந்துட்டு பதினெட்டு வயசா ஏத்துனாங்க. இப்ப எல்லாம் படிச்சு முன்னேற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அடிப்படை கல்வி பன்னிரெண்டாம் வகுப்பு இருந்தால் போதும், அதனால பதினெட்டு வயசு. இப்ப பன்ன பன்னிரெண்டாம் வகுப்பு வச்சு என்ன ஆக முடியும், என்ன வேலைக்கு போக முடியும்? அப்ப கல்லூரி படிப்புங்கிறது கட்டாயமா தேவைப்படுது. அப்ப கல்லூரி படிப்பு தேவைப்படுதுன்னா கல்லூரியே முடிக்காத பெண் வந்து திருமணம் பண்ணிட்டு போய் என்ன பண்ணும்? நாளைக்கு விவாகரத்து ஆயிடுச்சுன்னா அது என்ன பண்ணும்? வீட்டுல வந்து சும்மா உட்காந்துட்டு இருக்குமா? அதே மாதிரிதான் அந்த பையனும். அந்த பையனுக்கு என்ன பண்ணணும்? திருமணம் செஞ்சுக்கக்கூடிய பையனுக்கு இருபத்தோரு வயசு, இருபத்தோரு வயசு ஏத்தி ஒரு இருபத்தி மூணு வயசா கூட பண்ணலாம். பெண்களுக்கு இருபத்தொன்னு அல்லது ஆண்களுக்கு இருபத்தி மூணா பண்ணலாம். இல்லையா ஆணும் பெண்ணும் சமம்னு தான் நம்ம சமுதாயம் சொல்லுது இல்ல. அப்ப என்ன பண்ணணும்? இரண்டு பேத்துக்குமே இருபத்தி ஒண்ணுன்னு பண்ணணும். அடுத்ததா திருமணத்தின் போது பெற்றோருடைய கையெழுத்தை கட்டாயமாக்கணும். ஏன் கட்டாயமாக்கணும் அப்படின்னா, ஒரு பெண்ணை அல்லது ஒரு ஆணை பெற்று வளர்த்தி அந்த துயரங்கள்லாம் வந்துட்டு ஒரு பெற்றோருக்கு தான் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியாது. இன்னைக்கும் பல இஸ்லாமிய நாடுகளில் அவருடைய சமுதாயத்தை அவருடைய கட்டுப்பாட்டை மீறி திருமணம் செய்து கொண்டால் எப்படிலாம் அந்த அந்த இளைஞர்களோ அந்த பெண்களோ எப்படி தண்டிக்கப்படுறாங்க, கண்டிக்கப்படுறாங்க அந்த நாட்டுல நமக்கு தெரியுது. ஆனா நம்முடைய நாட்டுல மட்டும்தான் நம்முடைய பண்பாடு, நம்முடைய தமிழர் பண்பாடு, நம்முடைய தமிழர் கலாச்சாரத்தை ஒழித்து விட்டு பெற்றோருடைய ஆதரவு இல்லாமல், பெற்றோருடைய ஒப்புதல் இல்லாமலே திருமணம் நடக்குது. அந்த திருமணங்களை ஒழிக்கணும். யாராவது ஒருத்தருடைய கையெழுத்து, தாயோட கையெழுத்தோ அல்லது தந்தையினுடைய கையெழுத்தோ, யாராவது ஒருவருடைய ஆதரவாவது அந்த திருமணத்தின் போது இருக்கணும். யாரோ ஒருத்தர் கையெழுத்து போட்டா போதும், இருவருமே போடணும்னு கூட அவசியம் நாங்க கேட்கல. ஏதாவது ஒண்ணு பண்ணுங்கன்னு தான் சொல்லி சொல்றோம். தொடர்ச்சியா இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் கோவையிலே நடைபெற்றிருக்கிறது வெகு சிறப்பான முறையிலே. ஒருவேளை இந்த குரலானது சென்னையிலே ஒலிக்கவில்லை, அவருடைய காதுகளுக்கு சென்று சேரவில்லை என்றால் மீண்டும் இந்த ஜனநாயக சக்திகள் இணைந்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் இதே போன்ற ஒரு மாபெரும் கண்டன கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம். நடத்தி இந்த கோரிக்கையினை சட்டமாக்குவோம், சட்டத்தை வாங்கி கொண்டுதான் வீட்டுக்கு வருவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து இந்த கொங்கு பகுதியில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள Kongunadu twenty four into seven YouTube சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.